வணக்கம். வியாழன் கவிதை. அதிபர் நடாமோகனுக்கும் வாணிமோகனுக்கும் மிகவும் அருமையாக கவிவரிதனை திறனாய்வு செய்து மேலும் அழகூட்டி தட்டி கொடுக்கும் ரா விஜயகௌரி நகுலா சிவநாதன் அவர்களுக்கும், கடந்த முறை இனிதாக பாராட்டிய வாணிக்கும் நகுலா சிவநாதனுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஆக்கம் முன்னூற்றி பதினான்கு ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. புகழோடு உருளும் பணம், பலம் தெரிந்து காலம் உடன் நலம் விசாரிக்கிறது, கோலம் புரிந்து கோவில் தலம் கம்பளம் விரிக்கின்றது. பலந்தெரிந்து காலம் உடல்நலம் விசாரிக்கிறது, கோலம் புரிந்து கோவில் தலம் கம்பளம் விரிக்கின்றது. கொடுப்பது கோடிப்பணம், எடுப்பது தேடிய புலம்பெயர் மண்ணிலே, விடுப்பது பாடியே கடுப்பது புகழ் ஏற்றுதே, சூடிய கருவறை மூலம் விழுந்து விழுந்து சிரிக்குதே. ஓடி ஓடி பணமுளைத்து நாடி நரம்பு புடைத்து வாடியபடியே இரவு பகல் வதைத்து நாடிய மாய ஞாலத்திலே நடிக்குதே. ஆழமான பக்தி பரவசமாம் பாழாய்ப்போன பித்த தரிசனம் கேளாமல் கூடும் தலைக்கணம். திரும்ப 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 இருப்பதை உடைத்து உடைத்து புதிதாக்கும் புகழின் உச்சக்கட்டமே. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.